அனைவருக்கும் வணக்கம். கடந்த 3 நாளா பாட்டாளி மக்கள் கட்சியில அப்பாவுக்கும் மகனுக்குமான அந்த மோதல் குறித்த சர்ச்சை தான் பெருசா போய்கிட்டு இருக்கு. அதை பற்றிய பேச்சுக்கள் தான் எங்கும். இதனுடைய விளைவு என்னன்னா, தமிழகத்தில் உண்மையா என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை எல்லாரும் பேச மறந்துட்டாங்க அல்லது மறக்கடிக்கப்பட்டு விட்டார்கள். 2 தனி நபர்கள் அவர்களுடைய அதிகார சண்டை, Dr Ramadass, Anbumani Ramadass, இந்த இருவருக்குமான அதிகார சண்டை. இந்த அதிகார சண்டைக்கு மீடியாக்கள் தந்த மிக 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 அதிகமான முக்கியத்துவம் மற்ற பிரச்சனைகள்லாம் மறக்கடிக்க செஞ்சிருச்சு அல்லது திசை திருப்பப்பட்டு விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். அண்ணாமலை சாட்டையால் அடிச்சுக்கிட்டாரு, அது ஒரு பக்கம் வைரலா ஓடுச்சு. அதுக்கப்புறம் அன்புமணியும் ராமதாஸும் மோதிக்கிட்டது ஒரு பெரிய பிரச்சனையா வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது 10 பைசாவுக்கு புரோஜனம் இல்லாத ஒரு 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 விவகாரம் அது. அதனால யாருக்கும் எந்த நன்மையும் கிடையாது. இந்த இருவருக்குமான சண்டைங்கிறதே வந்து எதனால அப்படிங்கிறத நம்ம கடந்த வீடியோ நான் சொல்லியிருந்தேன். இந்த இருவருடைய சண்டை என்பது நிச்சயமாக தைலாபுரம் தோட்டத்தில் சமாதானத்தில் தான் முடிய போகுது. எப்படி பார்த்தாலும் அவங்க இருவரும் இணக்கமா போகலன்னா கூட தனித்தனியே பிரிஞ்சு போய் நிற்க மாட்டாங்க. ஏன்னா கூடுதலா ஒன்னா இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு வர வேண்டிய பெட்டிகள் கரெக்டா வரும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா இருக்காங்க அவங்க. அதனால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் முதல் நாள் இருவரும் பொதுக்குழுவில் மோதிக்கிட்டாங்க. அடுத்த நாளே வந்து தைலாபுரம் தோட்டத்தில் சமாதான பேச்சுக்கள் அரங்கேறின. அதுல குறிப்பா GK மணி அவருடைய முன்முயற்சியில தான் இதெல்லாம் நடந்ததா சொல்றாங்க. சமாதான பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல போய் தைலாபுரம் தோட்ட வீட்டுல அப்பாவும் மகனும் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. பேரு தான் பேச்சுவார்த்தை. இருவருக்கும் இடையே ஒரு பேச்சையும் ஒரு வார்த்தையும் கூட பரிமாறிக்கொள்ளப்படவில்லை பார்த்த வீடியோ வரைக்கும். அந்த பக்கம் Anbumani Ramadass தலையை கவிழ்ந்தபடி உட்காந்துருக்காரு. இந்த பக்கம் மருத்துவர் ராமதாஸ் அந்த பக்கம் கூட திரும்பாம இந்த பக்கமே பார்த்த மாதிரி இறுக்கமான முகத்தோட உட்கார்ந்துருக்காரு. ஒரு வார்த்தை கூட பேசல, வந்த நிர்வாகிகள் கிட்ட கூட அவர் பேசல. ஒரு சிரிப்போ அல்லது ஒரு எந்த ஒரு சலனமும் முகத்தில் இல்லாம அவர் அமைதியா அப்படியே உட்கார்ந்துட்டு இருந்தார். கடைசியில வந்து இந்த விவகாரத்தில் அன்புமணியின் கை ஓங்கின மாதிரி தான் வந்து இப்போதைய நிலைமை. ஏன்னா ராமதாஸ் வந்து தன்னுடைய அறிவிப்பை கிட்டத்தட்ட வாபஸ் வாங்கிட்டார். அவர் முகுந்தனுக்கு அந்த பதவியை அவர் தரல. ஏற்கனவே முகுந்தன் வச்சிருந்த பதவியை வந்து அவர் விட்டுட்டு விலகிட்டார். ஆக ராமதாஸின் கை சற்று தாழ்ந்து விட்டது, அன்புமணியின் கை ஓங்கி இருக்கு அப்படிங்கிறது தான் வந்து இப்போ அரசியல் பார்வையாளர்களினுடைய கருத்து. பட் இதனால வந்து நமக்கு என்ன இருக்கு, இவங்க யார் கை ஓங்கினா என்ன ஓங்கல்னா என்ன, அது நாட்டுக்கோ அல்லது மக்களுக்கோ எந்த வகையிலும் உதவாத ஒரு கட்சி அது. அது முழுக்க முழுக்க அவங்களுடைய குடும்ப நிறுவனம். அந்த கட்சிங்கிறது அவங்க குடும்பத்துக்காக மட்டுமே. குடும்ப அரசியல் பத்திய வாரிசு அரசியல் பத்திய பேச இம்மி அளவு கூட தகுதி இல்லாத நபர்கள் தான் இந்த Paattali Makkal Katchi நிர்வாகிகளும் சரி, நிறுவனரும் சரி, தலைவரும் சரி.
வெறும் பாருங்க, 3 நாளா தமிழகம் முழுக்க பேச பொருளாகிறது எதுன்னா இவங்க குடும்ப கட்சி. இந்த குடும்ப கட்சியில யாருக்கு அதிகாரம் அதிகம், யாருக்கு அதிகாரம் கம்மி, அல்லது கூடுதலா இன்னொருத்தர், அதுவும் யாரு, அவங்க குடும்பத்திலே இருக்கிறவங்க தான். இந்த குடும்ப அந்த அரசியலை வந்து நீங்க உள்ள போய் பார்த்தா முழுக்க முழுக்க இந்த பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறது ராமதாசின் குடும்ப உறுப்பினர்களால் மட்டுமே ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிற ஒரு கட்சி. மற்றவங்க எல்லாம் எதுக்கு இருக்காங்க அப்படின்னா கலெக்ஷன் தான், வசூலித்து கொண்டு வந்து கொட்டுறதுக்கு தான் அவங்க எல்லாம் இருக்காங்க. வசூலிக்கிறதுல அவங்க கொஞ்சம் எடுத்துக்கலாம், மீதியை கொண்டு வந்து கட்சி கொடுத்துடணும், அல்லது ராமதாஸ் கையில கொடுத்துடணும், அல்லது ராமதாசினுடைய அதிகார மையம் அப்படின்னு இப்ப புதுசா சொல்றாங்க ஒருத்தரை, அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுத்துடணும். இப்படித்தான் வந்து அவங்களுடைய அரசியலுங்கிறது போய்கிட்டு இருக்கு. நான் முன்னே சொன்னதுதான், இவர்கள் எத்தனை ஆயிரம் கோடிகளை குவிச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து இப்போ பார்க்க பார்க்க மலைப்பா இருக்கு. 10,000 கோடிகளுக்கும் மேல வந்து அதிபதியா இருக்காங்க ஒவ்வொருத்தரும். அதாவது அது ராமதாஸா இருக்கட்டும், ராமதாஸ் மனைவியா இருக்கட்டும், ராமதாசனுடைய இரண்டாவது மனைவின்னு ஒருத்தரை சொல்றாங்க அவங்களா இருக்கட்டும், அல்லது ராமதாஸ் பையன், ராமதாசனுடைய பேரன் பேத்திகள், இப்படி அந்த அந்த குடும்ப மரம்னு சொல்றோம்ல, ஃபேமிலி ட்ரீ. இந்த ஃபேமிலி ட்ரீ அப்படி விவரிச்சு பார்த்தா அவங்க கிட்ட குவிஞ்சிருக்கிற கோடிகள் வந்து பல ஆயிரம் கோடிகள், பல ஆயிரம் கோடிகளுக்கு அதிபதிகளா இருக்காங்க. தமிழகத்தின் பாதி மாவட்டங்கள்ல வந்து இவங்க தான் ஃபைனான்ஸ் நடத்துறாங்க. ஃபைனான்ஸ்னா வெளிப்படையா இவங்க ஃபைனான்ஸ் நடத்துறாங்கன்னு தெரியாது. வருது இல்ல, கோடி கோடியா வருது இல்ல. இந்த கோடி கோடியா வர்றத மார்வாடிகள் மூலமாக ஃபைனான்ஸ் விட்டு இவங்க தான் வந்து அதை கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே போல ஒவ்வொரு தேர்தலுக்கும் வந்து பல நூறு கோடிகள் வந்து கைமாறுது. இது ஒரு பக்கம். மற்ற எந்த கட்சிகளுமே செய்யாத ஒரு சாதனையை Paattali Makkal Katchi செஞ்சிருக்கு. அது என்னன்னா, வரப்போகிற தேர்தலுக்கு அட்வான்ஸா முன்ன தேர்தல் போதே நிதி வாங்குறது. எங்கேயாவது கேள்விப்பட்டுக்கிறீங்களா? அந்த தேர்தலுக்கு அந்த தேர்தல் செலவுக்குன்னு ஏதாவது கேட்டு வாங்குவாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இவங்க அதுல புது சாதனை படைச்சிருக்காங்க. அடுத்த தேர்தல் வருது இல்ல 2026, அந்த தேர்தலுக்கும் சேர்த்து அட்வான்ஸா இப்பயே காசு வாங்கி வைக்கிறது. இத்தனைக்கும் இப்ப இருக்கிறது ஒரு கூட்டணியில, அடுத்த கூட்டணி மாற போறாங்க இல்லையா, அப்போ அந்த பெரிய கட்சி கிட்ட இருந்து அட்வான்ஸாவே காசு வாங்கி வைக்கிறாங்க. இதை எங்கேயாவது கேள்விப்பட்டுக்கிறீங்களா? இதெல்லாம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த உண்மையான சண்டை என்னன்னா, இந்த இந்த இதெல்லாம் ஒரு சில்லற மேட்ரு. எது இந்த இளைஞரணி தலைவர் பதவி அல்லது IT wing பதவி, ஏன் Paattali Makkal Katchi தலைவர் பதவியை கூட டம்மி தான். இதுல உண்மையான சண்டை அவங்களுக்குள்ள என்னன்னா, இந்த பணப்பகிர்வு, யார் வந்து டாமினேட் பண்றது, யார்கிட்ட இந்த பணம் மொத்தமும் வந்து இருந்து பிரிச்சு யார் கொடுக்கறது, இப்படித்தான் இதுதான் வந்து அவங்களுக்குள்ள சண்டை. அந்த சண்டையினுடைய ஒரு பகுதியை தான் வந்து நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோம். ஆனா இவங்க ஃபேமிலிக்குள்ள அந்த கட்சிக்குள்ள நடக்கிற உள் விவகாரங்களை எல்லாம் நம்ம ஒண்ணு ஒன்னா தேட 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 உண்மையிலே வந்து இப்படி ஒரு கேவலமான கட்சி எங்கேயாவது இருக்குமா, இந்த அளவுக்கு வந்து குடும்ப சண்டை எந்த கட்சியிலையாவது இருக்குமா அப்படின்னா நிச்சயமா எங்கேயும் கிடையாது. உண்மையிலே வந்து இப்போ ஒரு விஷயத்தை நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அது என்னன்னா, திமுகவில் கலைஞர் முதல்வராக இருந்தாரு, திமுகவின் தலைவராக இருந்தாரு. அவருடைய மகன்கள் மு க அழகிரி, மு க ஸ்டாலின், இந்த ரெண்டு பேரும் வந்து அப்போ கலைஞர் இருக்கும்போது ஆக்டிவா வந்து அவங்களும் அதிகாரத்துல இருந்தாங்க, பதவியில இருந்தாங்க. அதுல ஒரு கட்டத்துல மு க அழகிரி வந்து தேவையில்லை அல்லது அவரால் பிரச்சனை அப்படின்னும் போது கலைஞரே வந்து அவரை ஒதுக்கி வச்சுட்டாரு. அவரும் வந்து பெரிய பிரச்சனை பண்ணல. ஆரம்பத்துல கொஞ்சம் சலசலப்பு இருந்தது, ஆனால் அவருக்கு எதிராக கருத்தெல்லாம் கூட சொன்னாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் அமைதியை ஒதுக்கிட்டார், மு க அழகிரி ஒதுங்கிட்டார். அதுவும் குறிப்பா ஸ்டாலின் வந்து ஒவ்வொரு தேர்தலையும் வெற்றி மேல வெற்றி பெற பெற அழகிரி வந்து அமைதியாயிட்டார். இந்த பக்கம் கலைஞர் இருக்கும்போது கலைஞருக்கு எதிராக ஒரே ஒரு வார்த்தை கூட MK Stalin அவர்கள் பேசி கேள்விப்பட்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லை. இந்த அரசல் புரசல காசிப்பா பேசுவாங்கல்ல, அதுல கூட MK Stalin கலைஞரை எதிர்த்து பேசினாரு, கலைஞருக்கு எதிராக வந்து ஒரு நிலைப்பாடு மனசுக்குள்ள இருக்கு அப்படின்னு கூட யாரும் சொன்னதில்லை. எந்த அளவுக்கு வந்து டிப்ளமேட்டிக்கா அவங்க வந்து அந்த கட்சியில் நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு சொல்றாங்க. அவங்க குடும்பத்திலும் பலருக்கும் அந்த கட்சியில பொறுப்பு இருக்கு, எல்லாம் பதவி கொடுத்துருக்காங்க. ஆனாலும் யாருமே வந்து அவங்க இந்த அதிகார சண்டை அதுல இறங்குனதே இல்லை. கலைஞர் வந்து ஒரு உயிரோட இருந்த போதே மு க ஸ்டாலினை முதல்வராக்கிடணும் அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. அதுவும் குறிப்பா இவருக்கு வந்து அந்த வயது மூப்பு ஏற ஏற ஏன் இவ்வளவு சிரமம் பண்ணணும், ஸ்டாலினுக்கு வந்து முதல்வர் பதவி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது யார் தெரியுமா? கலைஞரை மிக தீவிரமா மிக கடுமையா விமர்சனம் பண்ண சோ அவர்கள். MK Stalin வந்து வாரிசு அரசியல்ல அவரை சேர்க்கக்கூடாது, அவர் வந்து தன்னுடைய கடுமையான உழைப்புனாலதான் இத்தனை வருஷம் அரசியல் களத்துல நிலைச்சிருக்காரு, அதனால அவர் திமுக தலைவரா வர்றதும் சரி அல்லது முதல்வரா வர்றதுக்கும் எந்த விதமான ஆட்சேபனையும் யாரும் சொல்ல முடியாது, ஏன்னா முழுக்க முழுக்க தகுதியின் அடிப்படையில் MK Stalin வருகிறார் அப்படின்னு சோ அவர்கள் பல முறை சொல்லியிருக்காரு. ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, பல தலையங்கத்துல கூட அவர் எழுதியிருக்காரு, கேள்வி பதில் பகுதியில் எழுதியிருக்காரு. அல்லது பேச்சு வழக்கு வரும்போது கூட வந்து அவரு மு க ஸ்டாலினை எந்த இடத்துலையுமே வந்து அவரு வாரிசு அரசியலுக்குள்ள அவரை கொண்டு வரவே இல்லை. பட் அப்படி இருந்தும் கூட, அதாவது கலைஞர் தான் இருக்கும் வரை மு க ஸ்டாலினுக்கு வந்து அந்த முக்கிய பொறுப்பை கொடுக்கவே இல்லை. கடைசியில் வந்து அவரால் செயல்பட முடியாத சூழல்ல தான் செயல் தலைவர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பை ஸ்டாலினுக்கு வந்து கொடுத்தார். அது கூட வந்து அவர் முழு மனசா கொடுத்தாரான்னு தெரியாது. ஏன்னா கலைஞர் அந்த அளவு விமர்சனங்களுக்கு வந்து யோசிச்சார்.
வாரிசு அரசியல் அல்லது இதை மடம் மாதிரி வந்து அடுத்து அடுத்து இந்த வாரிசு அரசியல் மாதிரி எல்லாம் சொல்லிருவாங்க அப்படின்ட்டு அவரு ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருந்தார். அதனுடைய விளைவு தான் அவரை வந்து துணை முதல்வராக்கும் போது கூட ரொம்ப யோசனைக்கு பிறகு அவரை துணை முதல்வர் ஆக்குனார். ஆனால் இது எதையுமே வந்து ஸ்டாலின் ஒரு அதிருப்தியாவோ அல்லது தன்னுடைய கருத்து எதுன்னா எங்கேயும் வெளியில பதிவு பண்ணதே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு இது என்ன கட்சி அவங்களுடைய குடும்ப சொத்து மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். ஏன்னா கலைஞர் அதை பலமுறை சொல்லிட்டாரு, ஆமாய்யா இது வந்து குடும்ப அரசியல் தான் போயான்னு சொல்லிட்டாரு அவரு. அதனால குடும்ப கட்சி தான். ஆனா அந்த கட்சிக்குள்ள இப்படி அடிச்சுக்கிட்டா எவ்வளவு கேவலம் ஆயிடும் அப்படிங்கிறத வந்து மிக தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு, அதாவது மேக்சிமம் டிப்ளமசின்னு அப்படி வந்து கட்சியை நடத்துனாங்க, அரசியல் பண்ணாங்க, பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும் திமுகவில். அந்த கட்சியை தான் இவங்க வாரிசு அரசியல்னு கிண்டல் பண்றாங்க. ஆனா இந்த பாமக இவ்வளவு கூத்து நடக்குது, இவங்களை வந்து யாரும் ஒரு பெரிய பொருட்டை வந்து அவங்க இதை பேசவே இல்லை. ஒருவேளை வந்து இது ஒரு பெரிய விஷயமான்னு சொல்லிட்டு கூட வந்து விட்டுருக்கலாம். நான் பொதுவா இந்த இவங்களுடைய குடும்ப இந்த சண்டையை பார்க்கும்போது இயல்பாவே வந்து கலைஞர், MK Stalin, மு க அழகிரி, கனிமொழி இவங்களுடைய அந்த உறவு, இவங்க எப்படி வந்து எவ்வளவு நாகரிகமாக பொது வெளியில் நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நினைவுக்கு வருது. அதுக்காக தான் இதை சொல்றேன். பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்த தேர்தலில் பாஜக கூட போகணும் அப்படிங்கிறது ராமதாஸ், அன்புமணி ராமதாஸோட விருப்பம். அதிமுக கூட போகணுங்கிறது ராமதாஸ் விருப்பம். அதுக்கு அச்சாரமே வாங்கிட்டாங்க. அதிமுக கூட போகணும்னு சொல்லிட்டு போன தேர்தலில் போய் அவங்க வந்து அட்வான்ஸ் வாங்கிட்டாங்க. ஆனா அன்புமணியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய அபாயம் இருக்கு. திகார் ஜெயிலுக்கு போற அளவுக்கு அவர் மீது மிக கடுமையான குற்றச்சாட்டுகள் இருக்கு. சிபிஐ வந்து வழக்கு ரெடியா இருக்கு, என்ன வேணா அவர் மேல பாயலாம். அதற்கு பயந்துகிட்டு தான் வந்து அவர் பாஜக பக்கம் ஓடுறாரு. ஸோ இந்த இரண்டு இழுபறிக்கு நடுவுல தான் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவங்க எல்லாம் சிக்கி அல்லாடுறாங்க. அப்புறம் இந்த கட்சி ஏன் வந்து இன்னும் இருக்கு? இவ்வளோ கேவலமான ஒரு கட்சி, கேவலமான ஒரு அரசியல், இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிற இவங்களுக்கு மக்கள் ஆதரவு இருக்கா? இப்படி ஒரு கட்சியை வந்து இன்னும் Tamilnadu ல இருக்க விடலாமா? இது இந்த கேள்வியெல்லாம் வருது இல்லையா இயல்பாவே. ஆனா அது அந்த கட்சி இருப்பதற்கான காரணம் ஒண்ணு இருக்கு, அதுதான் சாதி வெறி. இந்த சாதி வெறின்றது என்னைக்கு ஒழியுதோ அன்னைக்கு Paattali Makkal Katchi மாதிரியான கட்சிகளுக்கு வேலையே இருக்காது. ஏன்னா மற்ற கட்சிகள், அதாவது சாதி அடிப்படையில் உருவான எல்லா கட்சிகளுமே வந்து ஏதோ ஒரு வகையில வந்து பொது நீரோட்டத்துக்கு வந்துட்டாங்க. அவங்க மற்ற பிரிவினரையும் அரவணைச்சிட்டு போகணும், அவங்களுடைய அன்பும் ஆதரவும் நமக்கு வேணும் அப்படின்னு நினைச்சு வந்து செயல்படுறாங்க. ஆனா இந்த Paattali Makkal Katchi மட்டும்தான் வன்னியர் அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு சாதியை மட்டும் மையப்படுத்தி இந்த ஒரு கட்சியை தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. அவங்கள வந்து மூளைச்சலவை செய்து தங்களுடைய சுயநலத்துக்காக இவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த உண்மை புரிந்து இந்த வன்னிய இன மக்கள் வந்து முழுசா இந்த கட்சியை ஒதுக்குனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இயல்பாவே வந்து அந்த கட்சி காணாம போயிடும். இவங்க இந்த தேர்தலுக்கு ஒரு கூட்டணி, அந்த தேர்தல் கூட்டணின்னு போறாங்க. இப்படி எந்த கூட்டணியிலையும் சேர்க்காம இவங்களை தனிச்சு ரெண்டு தேர்தலில் விட்டா அதோட வந்து இந்த பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறது காணாம போயிடும்.